என்ன மருமகளே, சமையல்லாம் முடிச்சிட்டியா? ஆமத்தே, சமையல்லாம் முடிச்சாச்சு. சாப்பாடு போட்டு தரட்டா, சாப்பிடுறீங்களா? என்ன மருமகளே சொல்லுங்க, இப்பதானே மீனை வாங்கி தந்தேன், அதுக்குள்ள மீன் குழம்பு வச்சிட்டியா? மீன் குழம்பு யாரத்தே வச்சிருக்கா? நான் ரசம்லாம் வச்சிருக்கேன். யாரை கேட்டுட்டு நீ ரசம் வச்சா? காலையிலே மீன் வாங்கி தந்து மீன் குழம்பு வாங்கி உன்ன சொன்னேன். நீங்க சீக்கிரமா மீனை வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா நான் மீன் குழம்பு வச்சிருப்பேன். நான் ரசம் எல்லாம் வச்சு முடிச்ச பிறகு நீங்க மீனை வாங்கி தந்து மீன் குழம்பு வைங்கன்னா எப்படி வைக்க முடியும்? அதான் மீனை ஃப்ரிட்ஜில் பத்திரமா வச்சிருக்கேன், நாளைக்கு குழம்பு வச்சு தரேன். ஏன் நான் மீன் வாங்கிட்டு வரது வரைக்கும் உன்னால பொறுமையா இருக்க முடியாது, அதுக்குள்ள உன்னைய ரசம் வைக்க சொன்னது? எத்தே தேவையில்லாம பேசாதுங்க, அப்புறம் நானும் பேசுவேன். ஏன் இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு ரசம் வச்சு தின்னாதான் என்ன? என்னடி கை நீட்டி பேசுக, அந்த அளவுக்கு பெரிய லாக்கியோ? நான் எதை ஊத்தி சோறு திங்கணும்னு நீ சொல்லக்கூடாது. நான் என்ன வைக்க சொல்லணும் அதை வைக்கணும். அதெல்லாம் என்னால முடியாது, வேற ஆளை பாருங்க. நீங்க சொல்லதெல்லாம் செய்யறதுக்கு நான் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது. நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நீ இந்த வீட்டு வேலைக்காரி தான். வேலை செய்யறதுக்கு தான் உன்னைய கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கான். அதான் நீங்க சொல்லாதுங்க, உங்க பையன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். தூ பேசாதடி, ஒரு மீன் குழம்பு வச்சு தர வக்கில்ல, பேசுக பேச்சு. எத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், தேவையில்லாம பேசாதுங்க, புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னடி பண்ணிடுவேன்? அடிச்சிருவியோ? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், கையை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்கா, கையை முறிக்கிறோம் பாத்துக்க. என்னது என் கையை முறிக்கிறீங்களா? கிழட்டு கிழவி, உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சா? என்னடி சொன்னா கிழட்டு கிழவியா? அம்மா என் வயிறு. ஏய் கிழவி, என் வயிற்றுலயே அடிச்சிட்டியா? இருட்டி இன்னைக்கு உருட்டு கட்டையை எடுத்துட்டு வந்து உன் மண்டையை உடைக்கல, என் பேரு சின்ன பொண்ணு இல்ல பாத்துக்க. என்னது உருட்டு கட்டையா? ஐயோ அவசரப்பட்டு கை வச்சிட்டோமோ. நிக்காத சாந்தா ஓடிரு, நின்னா மண்டையை உடைச்சு விடுவா. அடியே மாமியார் கிழவி ஓடிட்டியா? இருடி இன்னைக்கு இந்த உருட்டு கட்டையால உன் மண்டையை உடைக்கல, எங்க போனாலும் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். அடியே மாமியார் கிழவி, ஒழுங்கு மரியாதை வீட்டுக்குள்ள வந்துரு. நீ எங்க ஓடுனாலும் இன்னைக்கு உனக்கு உருட்டுக்கட்டை அடி கன்ஃபார்ம் தான். ஏமோ எவ்வளவு பெரிய உருட்டுக்கட்டையை எடுத்து அடிக்க வரா, சிக்கனும் சின்ன பண்ணமாக்கிடுவா இன்னைக்கு. ஓடிரு சாந்தா ஓடிரு, கொலை வெறியோடியில வாரா, இன்னைக்கு மாட்டணும் அடிச்சே கொண்டு போடுவோம் நம்மள. கிளவி ஓடி எஸ்கேப் ஆவாய பாக்க இப்ப பாரு. ஐயோ அம்மா, புறமண்டலே கட்டையை தூக்கி எறிஞ்சு விட்டாளே. மாட்டினியா கிளவி மாட்டினியா, ஓடி தப்பிக்கலானியா பாக்கா. இந்த வாங்கிக்க, மீன் குழம்பு வைக்கணுமாம்ல, மீன் குழம்பு. ஐயையோ வேண்டாம் மருமகளே வேண்டாம், நான் அடி தாங்கிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? அடிக்காத மருமகளே. அடிக்காதயா, அடிக்க அடியில இனிமே என்கிட்ட மீன் குழம்பே வச்சு கேட்கப்படாது. மருமகளே என்னை அடிக்காத, இனிமே நான் உங்ககிட்ட மீன் குழம்பு வச்சு கேட்கவே மாட்டேன். என் வாழ்நாளிலே மீன் குழம்பு திங்கணும்னு ஆசையே எனக்கு வராது. இல்ல இனிமே மீன் குழம்பு திங்கணும்னு ஆசைப்பட்டு தான் பாருங்க. ஐயோ அம்மா, என் மண்டையை உடைச்சு போட்டாளே. ஐயோ அம்மா மண்டையை உடைச்சிட்டாளே.
லேட்டி பரிமளா, என்னாச்சு? சின்ன பொண்ணு மாமியாரை போட்டு இப்படி அடி வெளுத்துட்டு இருக்கா?
எனக்கு என்னங்க தெரியும், நானும் இப்பதான் சத்தம் கேட்டேன்னு ஓடி வந்தேன்.
போ போ, பேசிட்டு இருக்காம முதல்ல போய் சண்டையை விலக்கி விடு, அடிச்சு கொண்டுற போறா.
சின்ன பொண்ணு எதுக்கு மாமியாரை போட்டு இப்படி அடிச்சிருக்கடா? பரிமளாக்கா நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதுங்க. ஒண்ணு இந்த மாமியார் கிளவி இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு பார்க்காம விட மாட்டேன். சின்ன பொண்ணு இவ்வளவு கோவப்பட அளவுக்கு என்ன சின்ன பொண்ணு நடந்து? ஏக்கா என்ன நடந்துனே கேக்குறியா? எனக்கு இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை. இந்த கிளவியை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எல்லா விவரத்தையும் சொல்லுங்க. கட்டையை முதல்ல கீழே போடு சின்ன பொண்ணு. பரிமளாக்கா என்னைய தடுக்காதுங்க, கையை விடுங்க முதல்ல. எதுக்குக்கா இப்ப நீங்க கட்டையை தட்டி விட்டிய?
ஏம்மா சின்ன பொண்ணு, என்னம்மா நீ இப்படி கோவப்படியா? என்ன இருந்தாலும் அவங்க உன் மாமியார்ல.
மாமியாரா மாமியார், பொல்லாத மாமியார். சரி சின்ன பொண்ணு, நீ இப்படி கோபப்பட அளவுக்கு என்னதான் நடந்துச்சு? ஏக்கா, நான் பாட்டுக்கு ரசம் வச்சிருந்தேன். இந்த கிழவி எங்க இருந்தோ கொஞ்சம் மீனை வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு மீன் குழம்பு வச்சுதான்னு கேட்டு ஒரே சண்டை. நான் சொன்னேன், ஏற்கனவே ரசம் வச்சாச்சு, மீன் குழம்பு புற வைக்கலாம், ரசத்தை வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அதுக்கு இந்த கிழவி என் வயித்துல அடிச்சு விட்டு. இந்த கிழவிக்கே இவ்வளவு துமுறு இருக்கும்போது நான் சும்மா விடுவேனா? அதான் உருட்டு கட்டை எடுத்துட்டு வந்து அடி வெளுத்துட்டு இருக்கேன். ஐயோ பரிமளா, என்னைய காப்பாத்தும்மா, இந்த கொலகார பாவிட்ட இருந்து என்னைய காப்பாத்து. என்ன ரொம்ப நேரமா ஒரே சத்தமா கேட்டுட்டு கிடக்கு? எல்லாம் மோனே, என்னாச்சு?
ஏம்மா, சின்ன பொண்ணுக்கும் அவ மாமியாருக்கும் சண்டை. சின்ன பொண்ணு மாமியார் உருட்டுக்கட்டையில அடி விழுத்துட்டு இருக்கா. அதான் வந்து என்னன்னு பார்த்தோம்.
என்னது, சின்ன பொண்ணு சாந்தாவை அடிச்சு விட்டாளா? நீ பாத்துற நிக்க, அவளை ரெண்டு சாத்து சாத்த வேண்டியதான்ல. அம்மா, நான் உன் மாமியார்டி, உனக்கு மட்டும் தான் உருட்டுக்கட்டை கிடைக்குமோ? எனக்கே இருக்கு உருட்டுக்கட்டை. இப்போ வாட்டி சண்டைக்கு. அடியே கிழவி, நீ அடி வாங்கி இன்னும் திருந்தறியா? இருடி, உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வரேன். பரிமளக்கா, தள்ளி போங்க. எடு அந்த உருட்டுக்கட்டைய. ஏ கிழவி, இப்ப வாடி, நான் சண்டைக்கு ரெடி. நானும் ரெடி தான் டி, வாட்டி இன்னைக்கு ஒரு கை பாத்துடலாம்.
ஐயையோ, மாமியார மருமூல மல்லு கட்டிட்டுல நிக்காம இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே.
இல்லை, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை இல்ல, ரெண்டு பொட்டச்சியோ சண்டை போட்டுட்டு இருக்காளுவோ, ரெண்டு பேரும் போய் தடுக்க இல்லாம ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
ஏமோ, ரெண்டு ஆம்பளையில சண்டை போட்டா கூட போய் தடுத்துடலாம். ஆனா ரெண்டு பொம்பளையில சண்டை போட இடத்துல நம்ம போகவே கூடாது. ஒதுங்கி நின்னு பார்க்கவே தான் நல்லது. நீயும் எங்களை மாதிரி ஓரமா நின்னு வேடிக்கை பாரு. சண்டையை தடுக்கேன்னு சொல்லி உள்ள போயிடாத. மாமியார மருமலைஞ்சாது ஒன்னி அடி வெளுத்து விடுவாவ, பாத்துக்க.